காரச்சாரமான மற்றும் சுவையான கருப்பு உளுந்து இட்லி பொடி எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள் வந்து கருப்பு உளுந்து ஒரு இருபது டு முப்பது காய்ந்த மிளகாய், கல்லுப்பு, கருப்பு உளுந்து அதிகமாக எடுக்கிறோம், சின்ன கப்பில் கடலைப்பருப்பு, பெருங்காயம் எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலு சின்ன பூண்டும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தோல் மட்டும் மேலே எடுத்துட்டா போதும், உரிக்கணும்னாலாம் அவசியம் இல்லை. ஸோ கடாயில் முதல்ல எண்ணெய் தடவிட்டு, ஊற்றலாம் வேண்டாம் எண்ணெய். ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டு வறுத்துக்கோங்க. ப்ளஸ் மேலே கடலைப்பருப்பும் போட்டுக்கோங்க. உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு நல்ல பொன்னிறமாக வதங்கட்டும். வதங்கிய பின்பு கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயமும் ஆட் பண்ணிவிட்டு இந்த பருப்பு வகைகள் முதல் நல்ல ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வதங்கிய பின்பு காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ந்த மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து சுத்தமாக எண்ணெயே போடாமல் இருந்தால் காய்ந்த மிளகாலாம் நல்லா வறுபடாது. அதனால சும்மா ட்ராப் ட்ராப் ஒரு ட்ராப் ஆட் பண்ணிக்கோங்க இடையில. பிறகு காய்ந்த மிளகாயும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கல்லுப்பு வச்சுருந்தோம் இல்லை, அதையும் நான் போட்டுட்டேன். ஸோ காய்ந்த மிளகாய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே நல்லா ப்ரௌனாக வதங்கணும். பச்சையாக இருக்கக்கூடாது, அப்போ காரம் அதிகமாக இருக்கும். மிளகாய் வந்து நல்லா வறுபடணும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து நம்ம பூண்டை ஆட் பண்ணணும். பூண்டு வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னுலாம் அவசியம் கிடையாது. தோலோடு இருக்க பூண்டு தான். மேலே இருக்க அந்த டஸ்ட் மாதிரி இருக்க பார்ட்டு மட்டும் எடுத்துட்டு அப்படியே போடலாம், தப்பு கிடையாது. உரிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கி ஆற வச்சுருங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப மைய அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஸோ கொர கொரப்பாக அரைச்சிட்டு எடுத்து திரும்ப அந்த பொடியை நல்லா ஆற வச்சு ஒரு நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இல்லைன்னா கண்ணாடி பாட்டில்லையும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இட்லி தோசைக்கு. அது இல்லாமல் கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்பவே நல்ல. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.